ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாசுரம். கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகு உதறி விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளையிருவுராதன் விடத்தினுக்கு அணுங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர்கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகு உதறி விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளை இருவுராதன் விடத்தினுக்கு அணுங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர்கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலர், நல்ல செழிப்பான கொடிகள், முல்லை கொடிகள், அதில் இருக்கிற செழிப்பான முல்லை மலர்கள், அதான் அர்த்தம். கொழுங்கொடி முல்லையின் கொழு மலர் அணவி, அந்த பூவை அணவின்னா குணதிசை மாறுதம், கிழக்கு திசையிலிருந்து வீசுகின்ற காற்று இருக்கே அது அணவி, அந்த மலரை அலைந்து கொண்டு கூர்ந்தது, கூர்ந்ததுன்னா வீசிற்று, குணதிசை மாருதம். அதாவது கிழக்கு திசையிலிருந்து வருகின்ற காற்று செழிப்பான முல்லை கொடியில் மலர்ந்திருக்கின்ற செழிப்பான முல்லை மலர்களை தடவிக்கொண்டு வீசுகிறது. இதுவோ அப்படின்னு அதிசயம், அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை. எழுந்தன மலரணை பள்ளி கொளன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகு உதறி. இந்த மலர்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. அதில் அன்னப்பறவைகள் தூங்குகின்ற மாதிரி அவ்வளோ பெரிய பறவைகள் காத்தால் ஆயிடுத்து அதெல்லாம் முழிச்சுக்கிறது அன்னப்பறவைகளெல்லாம். எழுந்தன, எழுந்துட்ட அப்புறம் என்னாச்சு, பனி பெஞ்சிருக்கு ராத்திரியில். அந்த ஈன் பனி நனைந்த அவள் மேலே படிஞ்சிருக்கிற அந்த பனியெல்லாம் உதறும்படியாக, அந்த பனி துணிகள்லாம் போகும்படியாக தன்னுடைய பெரிய சிறகுகளை உதறுகிறது. கற்பனை பண்ணிக்க முடியறதுனால அதான் அது. எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகு உதறி விழுங்கிய முதலையின் பிலம்புரை வேள்வாய் வெள்ளையிரு உற அதன் விடத்தினுக்கு அணுங்கி. இந்த அணுங்கிங்கிறது அந்த ஆறாவது வரியில் சேர்ந்துருக்கணும், தப்பாக இருக்குது இதில். விழுங்கிய முதலை, இது கஜேந்திர மோட்சத்தை பற்றி பேசுகிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த முதலையினுடைய விழுங்கிய முதலையின் பிலம்புரை, பிலம்புரை வேள்வாய், முதலையினுடைய அகலமான ஆழமான வாய் அதில் போய் மாட்டின்றது. விழுங்கிய முதலை விழுங்கியிருக்கு, அதனுடைய வெள்ளையிரு வெள்ளையான பற்கள் உர அதெல்லாம் கடிக்கிறது அந்த முதலை. அதனால் காலில் உர, காலில் அழுத்த அதன் விடத்தினுக்கு அணுங்கி அதில் வந்த விஷம் அப்படின்னா விடம்னா விஷம்னு சொல்ல முடியாது, அதனால் ஏற்படுகின்ற வலி, அதனால் அழுங்கிய விடத்தினுக்கு அணுங்கி அழுங்கியான அந்த பற்கள் அழுந்த அதனால் ஏற்பட்ட வலிக்கு நோவுக்கு ஆட்பட்ட, அழுங்கியனா நோவுக்கு ஆட்பட்ட, அந்த நோவுக்கு ஆட்பட்ட ஆனையின் அந்த கஜேந்திரனுடைய அருந்துயர்கெடுத்த கஜேந்திர மோட்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய யானையின் துயரை போக்கி அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய். இதுதான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பற்றி ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு டாக்டர், அவர் வந்து பாசுரங்களில் ஈடுபாடுடைய ஒரு டாக்டர். அவர்கிட்ட பேசியிருந்த போது அவர் இப்படி அட்வைஸ் பண்ணுறாரு தன்னுடைய பேஷண்ட்டை.
ஹரிப்பா நேத்து உடம்பெல்லாம் அரிச்சு நான் ரொம்ப திண்டாடினேன்.
என்ன சொல்கிறான்னு கேட்டால், நம்முடைய உடம்புக்கு எந்த சமயத்தில் எந்த மாதிரி நோய் எந்த மாதிரி அசௌகரியம் வரும்னு தெரியாது.
திண்டாடி அரிச்சது. சரி, உன்னோட உடம்பு வந்து சூடு உடம்பு.
இதெல்லாம் தான் விபத்து, ஆக்சிடெண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே, அதுக்கு நிறைய சொல்லியிருக்கேன்.
இதே மாதிரி தான் இந்த யானையும் எதிர்பாராத விதமாக முதலையின் வாயில் மாட்டிக்கொண்டது.
நீ எண்ணெய் தடவிக்கணும்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். உடம்புல நல்ல எண்ணெய் நல்லா தேய் தேய் தேய்.
நாமும் நோயில் வாயில் மாட்டிக்கொள்வோம் எதிர்பாராத விதமாக.
அது மட்டும் இல்லை, நானே இல்லை அங்கே மட்டும் தடவிக்கலாம் இல்லை, உடம்பெல்லாம் கூட வாரத்துக்கு ஒரு தடவை தடவிக்கணும்.
அதே மாதிரி தான் இந்த முதலையும் மாட்டிக்கொண்டது. ஆக நமக்கு எதிர்பாராத
தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தடவிக்கணும்.
எதிர்மறை நிகழ்ச்சிகள் நேராமல் இருப்பதற்காக பெருமானை இந்த பாசுரத்தை சொல்லி வேண்டிக் கொண்டு நாளை துவக்கலாம் அப்படின்னு இந்த டாக்டர் சொன்னார்.
ஓகே, மூஞ்சிலெல்லாம் கூட நீ எண்ணெய் தடவுன்னு தான் சொல்லுவேன். உனக்கு அது ஒன்றும் இல்லை, அது எல்லாருக்கும் எல்லாரும்.
இல்லை, ஏன்னா இங்கே முக்கியமாக விழுங்கிய முதலையின் பிளம்புரை வேள்வாய் வெள்ளை இருவுற அதன் விடத்தினுக்கு அணுங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர்கெடுத்த அந்த போர்ஷனை சொல்லி பெருமாளை நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பாத்தில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு முன்னாடி நின்று இதை சொல்லி உங்கள் நாளை துவக்கலாம் அப்படின்னு அந்த டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட சொன்னதை நான் கேட்டுட்டு இருந்தேன்.
நீ வந்து நேற்று வந்து எண்ணெய் தடவி பாரு வித்தியாசம் தெரியும். உனக்கு உனக்கு சில்லுன்னு போகும், சுட சுட போகும் நீ எண்ணெய் தடவிட்டானாலே. அதுக்கப்புறம் இன்னொரு வந்து கால் இப்போதான் ரமா அக்கா சொன்னா கால் மரத்து போகிறதுன்றா எங்கள் அக்கான்னா. கால் வந்து இந்த ஆட்டு சதையில வந்து சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷன் பிளாக் எனக்கு தொடைக்கு மேலே ரொம்ப வலிக்கும் கால். கேட்டோன்னே சொல்கிறத கேளு, முக்காய்க்கு மேலே கேள்வி கேட்டுட்டேன்.
சரியாப்பட்டது எனக்கு, அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
எனக்கு தொடைய வலிக்கும் அமுக்கினா.
பாசுரம் படிக்கலாமா? கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகு உதறி விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளை இருவுரதன் விடத்தினுக்கணுங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
ஏன்னா அது பிளட் சர்க்குலேஷன் போகாது. பிளட் சர்க்குலேஷன் எங்கே என்ன வலிக்கும், எங்காவது வலிக்கிறதுன்னா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.